மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 14 நாளில் என்ன 65-70 மார்க் எடுத்தால் போதும் சார், நமக்கு அவ்வளோதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மீனராசிக்காரர்கள் 100 மார்க்குக்கு படிக்கிற பசங்க, 100 மார்க். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? இந்த அடுத்த 14 நாளில் அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலனாக எதை தரலாம், எதை சொல்லலாம்? குரு 10 கூடியவர் 4ஆம் இடத்திலிருந்து கேந்திர பலம் பெறுவதால் தொழிலில் நிறைய லாபங்களை தருவது. இப்போ இனிமேல் இதிலிருந்து விடுதலை. நீங்கள் இனிமேல் ராகு பார்வை, குரு பார்வை ராகு மேலே படுறதால, 12ஆம் இடத்து ராகு மேலே படுறதால திரும்பவும் காதல், குடும்ப வாழ்க்கை, ரொமான்ஸ் எல்லாம் வரும். மீனராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதே நேரத்தில் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 14 நாளில் என்ன சார் ஆகிடும், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுறு இருக்கு, வேற என்ன வேணும். அடுத்த 14 நாளில் என்னென்னமோ கனவுகளோடு வந்தேன் சார். இந்த டிசம்பர் மாதம் 20க்குள்ளே அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு நினச்சேன், ஒன்றுமே நடக்கலை, டார்கெட்டே அச்சீவ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரு மிகப்பெரிய டார்கெட் வச்சுருந்தேன், ஆனால் அந்த டார்கெட் எனக்கு அச்சீவ் ஆகவே இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறத வச்சு நான் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகிறது? ஒரு லீடருக்குரிய டார்கெட் அச்சீவ் ஆகலையே. 100 மார்க் எடுத்தால் தானே நான் வெற்றி பெற்றேன்னு அர்த்தம். நான் 72 மார்க் தானே எடுத்திருக்கேன், நான் ஒன்றும் வெற்றி பெறலையே. வெற்றிங்கிறது 100 மார்க் எடுக்கணும், அப்போ தான் வெற்றி. நம்ம ஊரில் இன்னும் சில பேர் இருக்கான், பாஸ் ஆனாலே வெற்றின்னு நினச்சிக்குவான். அது வேறு கேட்டகரி, அதை விட்டுருங்க. சில பேர் இருக்கான் 65-70 மார்க் எடுத்தால் போதும் சார், நமக்கு அவ்வளோதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மீனராசிக்காரர்கள் 100 மார்க்குக்கு படிக்கிற பசங்க, 100 மார்க். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? இந்த அடுத்த 14 நாளில் என்ன நடக்கும்? எல்லாருமா சேர்ந்து 10ஆம் இடத்துக்கு வராங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல யார் யார் வராரு தெரியுமா? சாதாரண ஆள் கிடையாது. செவ்வாய் பகவான், சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான். ஒரு ஊரே 10க்கு வருது. 10க்கு வருவது மட்டுமல்ல, அந்த 10ஐ குரு பார்க்கிறார். அப்போ தொழில் பிச்சுக்கிட்டு போகும். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான திட்டவரைவு. இப்பொழுதும் சொல்லுகிறேன் நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் என் டீமில் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது அதான், அதை உங்கள் கண்ணு முன்னாடி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்க்கும்போது இதில் என்னென்ன தப்பு நடக்குங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். That is call leadership. லீடர்ஷிப்னா என்ன? ஒரு தடவை முன்னோட்டம் ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் 2026 பிறக்கிறது எப்படி இருக்குங்கிறது ஒரு முன்னோட்டம் ஓட்டி பார்த்து, இனிமேல் என்னுடைய ட்ரெண்ட் இப்படி இருக்கும், இனிமேல் என்னுடைய வேலை இப்படி இருக்கும், இனிமேல் நான் இதெல்லாம் பண்ணுவேன் என்பது போன்ற நில விஷயங்களில் ஈடுபட போகிறீங்க. மீனராசிக்காரர்களுடைய பார்வை இப்பொழுது லேண்டு வாங்குறது மேலே திரும்ப போகுது.
புதுசாக இடம் வாங்கணும். ஏன்னா குரு சந்திரனை குரு செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. செவ்வாய் உச்சமாக போகிறார். ஜனவரி 15ஆம் தேதியில் உங்கள் பேரில் ஒரு லேண்ட் இருக்கும் அல்லது ஒரு வீடு இருக்கும். நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் ஜனவரி 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். 2 9 கூடிய ஒரு உச்சம் பெற்று செவ்வாயில் இருக்கும்போது, மகரத்தில் இருக்கும் பொழுது வீடு, ஃப்ளாட்டு ஏதோ ஒன்றும் உங்கள் பேரில் வாங்கிடுவீங்க. அது நீங்கள் எல்லோருக்கும் தெரியும்படி வாங்குவீங்களா இல்லை உங்களுக்கு மட்டும் புரியும்படி வாங்கிப்பீங்களான்னு தெரியாது. பட் ஆனால் அது வாங்கிடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு வீடோ ஒரு அமைப்போ ஒரு சொத்தோ உங்களுக்கு வந்து சேரும். எப்போது? ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 15க்குள் உங்களுக்கு ஒரு வீடு வந்து கன்ஃபார்மாக உங்கள் பேரில் வந்துடும். இந்த நடந்தே தீரும். அதே மாதிரி செவ்வாயே உச்சம் என்பதால் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யாருக்காவது ஹெச்பி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ஹெச்பி அது மாதிரி ரத்தத்தில் வந்து இது இல்லை, அயன் சத்து இல்லை, அந்த சத்து இல்லை, இந்த சத்து இல்லை, அதெல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலனாக எதை தரலாம், எதை சொல்லலாம்? குரு 10 கூடியவர் 4ஆம் இடத்திலிருந்து கேந்திர பலம் பெறுவதால் தொழிலில் நிறைய லாபங்களை தருவதோடு மட்டுமில்லாமல் நிறைய கோல்டு வாங்கக்கூடிய அமைப்புகள், தங்கம் வாங்குகிற அமைப்புகள், நிறைய தங்கம் தங்கமாக வாங்க போகிறீங்க. மீனராசிக்காரர்கள் தங்கம் வாங்குவதில் நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த அடுத்த மாதம். அதே போலவே மீனராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற ஒரு சுபமான விஷயம் என்னவென்றால், இந்த குரு வந்து 7ஆம் பார்வையாக இதை பார்த்ததைப் போலவே 12ஆம் பார்வையாக 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். இந்த ராகு யார் அப்படின்னா, இந்த ராகு தான் இல்லற வாழ்க்கையை தரக்கூடியவர். இல்லற வாழ்க்கை அதை வந்து குரு பகவான் பார்க்கிறார். இப்போ ராகு வந்து 12ஆம் இடம் என்பது தாம்பத்தியம், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோட அந்த ப்ராப்ளம்லாம் சரியாகி இல்வாழ்க்கையில் இன்பம், குடும்பம், குதூகலம், அந்த மாதிரி ஜாலியாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபு எல்லாம் ஹாப்பியாக நீங்கள் வெளிநாடு போகிறது, சுற்றுலா போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருப்பீங்க. இது வரைக்கும் இந்த ராகு வந்து பாடாப்படுத்திட்டு இருந்தார். கடகத்தில் இருந்து குரு பார்வை மிஸ் ஆனதுனால இந்த ராகு வந்து பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தார். இப்போ இனிமேல் இதுலேருந்து விடுதலை. நீங்கள் இனிமேல் ராகு பார்வை, குரு பார்வை ராகு மேலே படுறதால, 12ஆம் இடத்து ராகு மேலே படுறதால திரும்பவும் காதல், திரும்பவும் காதல், குடும்ப வாழ்க்கை, ரொமான்ஸ் எல்லாம் வரும். மீனராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதே நேரத்தில் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அஷ்டம ஜென்ம சனியாக இருக்கும்போது ப்ராப்ளம். ஆனால் அவர் வக்கரமாக இருந்த வரைக்கும் நோ ப்ராப்ளம். ஏன் அப்படின்னா, வக்கர சனி என்ன பண்ணுவார்னா, அவன் ஒரு கெட்டவன், அவன் வந்து என்ன ஆகிட்டான், வக்கரமாயிட்டான். அப்போ அவன் நல்லது பண்ணிட்டு இருந்தான். இப்போ அந்த கெட்டவன் கெட்டவனாகவே ஆகிட்டான். என்னது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டான். அப்போ கெட்டவன் முழு வீச்சோடு செயல்படுவான். அப்போ எதை போனாலும் ஒரு ஸ்லாக்னஸ், ஒரு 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 லோன்லினஸ், நான் தனியாக இருக்கேங்கிற மாதிரியான உணர்வு, அல்லது தனித்து விடப்பட்ட மாதிரி உணர்வு, அல்லது ராசியில் சனி இருக்கும் பொழுது டார்ச்சர், உடம்பு சம்மந்தப்பட்ட பலகீனங்கள், ரொம்ப என்னால் முடியல, என்னால் அந்த மூட்டையை தூக்க முடியல, எனக்கு ஒரு உடம்புல தெம்பு இல்லை, மனசில் தெம்பு இல்லை, போராடுவதற்கான அந்த போர் குணம்லாம் குறைஞ்சிரும் இந்த சனி பகவான் நார்மலாக இருக்கும்போது. அடுத்த 17 நாளில் தொழில் முன்னேற்றம், ஒர்க் சுமை, பணிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ தான் ஒரு கேம்பெயின் முடிஞ்சது, அடுத்த கேம்பெயின், அடுத்த கேம்பெயின், அடுத்த, என்னால் முடியல, ஒரு அளவுக்கு தான் ஒரு மனுஷன் ஓட முடியும், ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இதாக வந்து இந்த இயர் எண்டில் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஃபீல் பண்ணி நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த 14 நாட்களுக்குள் ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க. 25, 26 தேதிக்கு அப்புறம் மீனராசிக்காரங்க ஒர்க் பண்ண போகிறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல்னு போயிட்டு அவ்வளோதான், நீங்கள் வந்து you are going to be enjoy your year end அந்த மாதிரி ஆகிடுவீங்க. காரணம் என்னென்னா மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப போதுண்டான ஆயிடுச்சு. இந்த 2025 ஒரு தள்ளு தள்ளுறதுக்குள்ளே போதுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இருந்த கடன்கள்லாம் அடைச்சாச்சு, இருந்த காம்படிஷன்ஸ் எல்லாம் முறிச்சாச்சு, ஒரு அளவுக்கு ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்க. இனி 2026 தொடங்கி தான் வர்றதெல்லாம் பேக்கெட்டுக்கு போகும். இவ்வளோ நாள் வந்ததெல்லாம் வந்து பேக்கெட்டுக்கு தான் போச்சு. ஆனால் பேக்கெட்டில் பெரிய ஓட்டை இருந்துச்சு, அதனால் போனதெல்லாம் கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. இனிமேல் அந்த ஓட்டையை தைச்சாச்சு. இனிமேல் வர்றதெல்லாம் பேக்கெட்டில் தான் விழும். 2026 ஜனவரிலேருந்து நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் சேவிங்காக தான் இருக்கும், ஒவ்வொரு ரூபாயும். அந்த மாதிரியான அமைப்பை நீங்கள் உண்டாக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் இந்த 2026க்காக எதிர்நோக்கி காத்திருக்க போகிறீங்க. அதிகபட்சம் நீங்கள் ஒரு 10 நாள் வேலை செஞ்சால் அது ஒரு பெரிய விஷயம். இந்த 10 நாளில் என்ன ஆயிரப்போகுது? ஸோ இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இருப்பதால் அரசு பணிகள், அரசு ஆதாயம் போன்ற விஷயங்களில் நீங்கள் பாருங்கள். புதுசாக நீங்கள் லேண்டு, கோல்டு அந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுலேயே நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் மீனராசிக்காரங்க, கலக்கிட்டீங்க. கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.